இங்கால பார்த்து இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஏராளமான சட்டிகள் மற்றது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சட்டி, அது உராளுகள் இருக்குது. அம் இந்த உராளுகள் இருக்குது. சில்வர் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இங்கால கொஞ்சம் கூட இருக்குது. இப்போ நாங்கள் சட்டிகள் தொடங்க சட்டிகள் இப்போ என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா
ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முந்நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
ஓ, முந்நூற்றம்பது, நானூற்றம்பது.
ஆ, முந்நூற்றம்பது சட்டியை காட்டுங்க பார்ப்போம்.
இந்த பாரு.
இதெல்லாம் முந்நூற்றம்பது.
ஓ.
நல்ல வார்ப்பாண்ணா.
ம்.
முந்நூற்றி இங்கே பார்த்தீங்கன்னா அப்பம் செய்கிற சட்டி இருக்குது. அப்பம் செய்கிற சட்டி என்ன ப்ரைஸ்னா
ஓ, உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது தரலாம். நல்ல இது.
ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா தாரியா.
எண்ணூற்றம்பது. ஓ.
இதான் உண்மையில் அப்பம் செய்கிற சட்டியும்.
ஓ.
தாம்பாடு சட்டியிலும் இருக்குன்னா மெயின் எப்படியான தாம்பாளம் என்ன ப்ரைஸ்னா
ஆ. இது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு தான். சரி. இது ஓ.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறா? அப்படியா? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு பரவாயில்லை.
ஐம்பது சிசி.
இந்த ஃபங்க்ஷனை கூட பயன்படுத்துவாங்க.
ஓ, கூட பயப்படம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான தாம்பாடங்கள் இருக்குது. அது மாதிரி இப்படியான
இது முந்நூற்றம்பது போட்டு தரலாம்.
முந்நூற்றி ஐம்பது.
ஓ.
இங்கே பார்த்தீங்கன்னா இதை எடுத்தாலும் இருநூறுவா போ இது போட்டுக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஜொக்கு ஐட்டங்கள் இருக்குது. ஜொக்குன்ற கலரை பார்த்துக்கொள்ளுங்க, ஜொக்குகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால ஜொக்கு ஐட்டங்கள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே சில்வர் ஜொக்குகள் இருக்குது, மாவு ஜொக்குகள் இருக்குது. இப்படி ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இருநூறுவாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம். காய் எஸ் welcome இந்த Jaffna Boys சேனலுக்கு. அந்த புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஜியாவன கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் என்ன ஒன்று, இது என்ன இடத்துல ரியோவுக்கு ரியோவுக்கு பக்கத்துல இந்த இடம் இருக்கு.
ஓ, ரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறோம் நாங்கள். பக்கத்தில் இருக்கிறோம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாபெரும் மலை விற்பனையிலேருந்து எல்லா பொருளுமே கொடுத்து கொண்டிருக்கீங்க. இப்போ என்ன ப்ரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது பொருட்கள்? இப்போ
ஓ, நூறுரூவா ஆகுது.
நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது,
ஓ, நூறுரூவா, நூற்றி ஐம்பது, இருநூற்றம்பது, முந்நூற்றம்பது.
இல்லை ஸ்டார்ட் ஆகும்.
அன்னையர் இதுலேயும் மீது எல்லா இதுலேயும் மீது.
எல்லா எல்லா ப்ரைஸ்லேயும் இருக்குது.
ஓ.
உள்ள பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், ஏராளமான பொருட்கள் கொடுத்து கொண்டிருக்கு. உள்ள பார்க்க போது மீன் சம்மந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஜெயவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. மாபெரும் மலை விற்பனையில பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கணும். உண்மையில பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் அலை திரண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க முந்நூற்றி ஐம்பது, அதோட பார்த்தீங்கன்னா நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு ஏராளமான பொருட்கள் கொடுத்து கொண்டிருக்கணும்.
இது என்ன பொறுத்தா ஆமாம் ஆமாம், முந்நூற்றம்பது தான் போட்டு. ஓ.
இப்போ நாங்கள் உள்ள போய் பார்க்க போகிறோம் என்னென்ன பொருட்கள் என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்கன்ட்டு. உள்ளே போகும் முதலே பார்த்தீங்கன்னா இங்கால குடை ஐட்டங்கள் இருக்குது. குடையில இப்போ என்ன ப்ரைஸ் என்ன போகுது?
ஓ, இது வந்து நல்ல செ சைனாடு.
ஆ, என்ன ப்ரைஸ் என்ன கூட?
இது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றம்பது தான் விற்கிறோம் நாங்கள்.
ஆ, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா போடுறீங்களா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு தரலாம். ஐநூறுரூவா போட்டு தரலாம். ஓ.
வேண்டி காரி தரலாம்.
ஆ அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது. ஆனால் இது வந்து என்ன ப்ரைஸ்னா
ஓ, இது கடையில் விற்கிறாங்க ஐநூற்றி ஐம்பது ரூபா.
அஞ்சூற்றம்பது.
இது ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா விற்கிறாங்க பாருங்க.
அட
நாங்கள் இருநூறுவா கொடுக்குறோம்.
இருநூறுவா நம்பலாம் உண்மையா?
ஓ ஓ, இதான் போர்டே போட்டு விற்கிறோம் நாங்கள் இருநூறுவா போட்டு.
அது அட இருநூறுவா கொடுக்குறிய, என்ன பெரிய ஒரு லாபத்தில் வச்சு கொடுக்குறிய எல்லாம் இல்லை. ஆனால் வந்து உண்மையான ப்ரைஸ் அஞ்சூற்றி சொச்சமோ இல்லை.
ஓ,
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால காலணிகள் இருக்குது. இது எல்லா இருநூறு, எதை எடுத்தாலும் இருநூறுவா.
காலனி இருநூறுவா. ஓ,
எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இருநூறுவா. எல்லா கலர்லையும் எல்லா டிசைன்லையுமே இருக்கும். வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நூறுரூவா, இருநூறுவா, முந்நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா மாபெரும் விலக்கழிவில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் நம்ம திரண்டு வந்து கொண்டிருக்காங்க. மக்களை பார்த்தா தெரியும், இங்கே தான் மக்கள் சும்மா பெரிய ஒரு விலக்கழிவு போட்டுக்கிறபடியால் மக்கள் எல்லாரும் மேலே மோதிக்கொண்டெல்லாம் வந்து கொண்டிருக்காங்க. இப்போ நாங்கள் ஒரு ஒரு பொருளாக காட்டிக்கொள்கிறோம். இங்கே என்னென்ன பொருட்கள் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது. இந்தியாவில் பார்த்து இப்போ இந்தியாவில் பக்கம் பார்த்தீங்கன்னா ஏராளமான சட்டிகள், மற்றது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சட்டி, அது உராலுகள் இருக்குது, அம் இந்த உராலுகள் இருக்குது. சில்வர் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கொஞ்சம் கூட இருக்குது. இப்போ நாங்கள் சட்டி எழுதுறோங்க. சட்டிகள் இப்போ என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா
ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முந்நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
ஓ, முந்நூற்றம்பது, நானூற்றம்பது.
ஆ ரைட். முந்நூற்றம்பது சட்டியை காட்டுங்க பார்ப்போம்.
இந்த பாருங்க.
இதெல்லாம் முந்நூற்றம்பது.
ஓ, ம்,
நல்ல வார்ப்பாண்ணா முந்நூற்றம்பது. சின்ன சட்டியும் இல்லைண்ணா.
ஓ
இதே சீன சட்டின்னு சொல்கிறது, இதே சின்ன சட்டின்னு சொல்கிறேன்.
ஓ, ம்,
ரைட், முந்நூற்றம்பது. இப்போ இதுக்கு அடுத்த ப்ரைஸ் என்ன?
இது நானூற்றம்பது.
இது நான்
ஓ,
நானூற்றம்பது. ஆ ரைட்.
இந்த எப்படி இருக்கு? ஐநூறுரூவா.
மற்றது பார்த்தீங்கன்னா இங்கால அஞ்சூறு இருக்கும். இல்லை, ஆனால் இதுக்கு என்ன மெயினாக அப்பங்கள் செய்து கொள்ளலாமான்னா அப்பம் செய்யலாம்.
ஓ, அப்பம் செய்யலாம்.
அப்பத்துக்கும் திரும்ப சட்டி வருதா?
ஓ, பெருமா வருது இருக்குது.
திரும்ப இருக்குது. அதே பார்ப்போம்.
ஆ,
இதில் அப்பங்கள் செய்து கொள்ளலாம். அல்லது வீட்டு தேவை பொறிக்க பொறிக்கிறா பயன்படுத்திக் கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜொக்குலையும் இருக்கண்ணா.
ஓ
ஆனால் நான் இப்போதான் சில்வர் ஜொக்கே கேள்விப்படுறேன் அண்ணா. இதுல என்ன கூட இவங்க வச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். பால்காரர்.
ஓ,
இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து அறுநூற்றம்பது, ஐநூற்றம்பது.
அஞ்சூற்றம்பது. ஆ ரைட்டு.
ஓ
அஞ்சூற்றம்பது ரூபா குறைஞ்சி கொடுப்பியல்ல, குறைச்சி போடலாங்க.
ஓ, குறைச்சி போடலாம். ஐநூறுரூவா மாதிரி கொடுக்கலாம்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இங்கே பெரிய பெரிய சீன சட்டி இருக்குது. ஓரளவு நம்ம சைஸுக்கு ஏற்ற சட்டி என்ன ப்ரைஸ் போ என்ன என்ன ப்ரைஸ் போகுது?
ஓ, சரி. ஓ, எண்ணூற்றம்பது அப்படி இருக்கு ஒரு விலைக்கு.
சட்டியை காட்டுங்க. இப்போ நார்மலாக கறி காய்ச்சி சட்டி என்ன?
இது நானூற்றம்பது வரும்.
ஆ இது சின்னனா இருக்குது. இது கொஞ்சம் ஒரு அளவான சைஸ் என்ன?
இது எண்ணூற்றம்பது, எண்ணூற்றம்பது.
இது எண்ணூற்றம்பது. ஆ ரைட் ரைட் ரைட். எண்ணூற்றம்பதும் இல்லை.
ஓ,
இதை விட சொட்டு பெருசு.
எப்படியா இருக்கு.
இப்போ கைப்பிடி வைக்கிறது, அது கைப்பிடி வைக்கல வேணாம்.
ஓ,
இந்த கைப்பிடி என்ன இருக்குமான விட காக்கா
இது நல்ல இது பாருங்க, இதோட வந்துருக்கு.
அப்படியே ஓகேண்ணா. இது பார்த்தீங்கன்னா இங்கால மற்றது அந்த சட்டிக்கு மூடியெல்லாம் இருக்குதாண்ணா?
ஓ, மூடி வேறு எடுக்கணும் நீங்கள், முந்நூற்றம்பது வரும்.
மூடியும் சட்டியும் முண்டாடுங்க பார்ப்போம். அதான் சட்டியும் மூடியும் சேர்ந்து வருதோ இல்லை. என்ன பிறை?
மூடி வந்து முந்நூற்றம்பது, சட்டி வந்து ஐநூற்றம்பது.
சட்டி மூடி வரும், சட்டி வரும், அப்படியா?
ஓ
ரெண்டு மூண்டாயிரம்.
இல்லை,
அதான் மூடி என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
முந்நூற்றம்பது,
மூடி மூடி முந்நூற்றம்பது, சட்டி
நானூற்றம்பது அப்படி வரும். முந்நூற்றம்பது.
ஆ சரி அண்ணா.
ஓ,
இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஏராளமான சின்ன சில்வர் சட்டிகள் இருக்குது. அதோட சில்வர் சட்டிகள் இருக்குது. ஆனால் இப்போ இதுகள் என்ன இங்கே இதுகள் என்ன? இது அட இது சாம்பிராணி தட்டம்.
இது சாம்பார் சட்டி நானூற்றம்பது ரூபா. சின்னது மாரி முந்நூற்றம்பது,
சாம்பிராணி நானூற்றம்பது. சின்ன நிமிடம் இருக்கு. நான் சின்ன என்ன சின்ன என்ன ப்ரைஸ்?
முந்நூற்றம்பது.
இது முந்நூற்றம்பது. பார்த்தீங்கன்னா இங்கால உரல் இருக்கு.
ஒரு இருக்கு. அது இரும்பு ஒரு இது இருக்கு.
உரல் என்ன ப்ரைஸ்? ஆ
இப்படி
ஆனால் இதுவுமே நல்ல மண்ணா.
இது ரெண்டு நல்லா இருந்தா இது இதுவும் நல்லா பாவிக்கும்.
இதான் நல்ல பாதிக்குமோ?
ஓ
ரைட்டு. ஏன்டா நான் என்ன கேட்டுனான்டா நல்ல ஞாபகம் உண்டு எனக்கு இருக்கு. ஏன்டா போன வருஷம் முதல் வருஷம் இது வேண்டினாங்க.
ஆ
இது கொஞ்சம் காலம் பயன்படுத்தாங்க கூட உள்ளெல்லாம் கரவை பிடிக்குது. இதுதான் இப்ப இது வாங்கி வாங்கிச்சு.
ஓ, இது நல்லது. அது ஆ அது கருவேப்பிடி உங்களுக்கு.
இது நல்ல மனம் இல்லை, கலவை பிடிக்கும் முழுக்க பழைய ஆனதும் இருக்கும் இல்லைண்ணா.
ம் ஓ
இது கூட இப்போ எல்லாம் இதுதான் பயன்படுத்துறாங்க. அது என்ன ப்ரைஸ் போகுது?
ம்
பல பல
அது வந்து இருக்குது. சின்னது வந்து சின்னது முந்நூற்றி தொண்ணூறு தொண்ணூறு, அடுத்து நானூற்றி தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
சின்ன முந்நூற்றி தொண்ணூறு. இப்போ இதுவும் இருக்கு இடிக்கிற.
ஓ, பெருசுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு.
பெருசு இருக்கு. என்ன?
ஓ, இந்த பெருசு இருக்கு. ஆ, பெருசு அது.
அதான் பெருசா இல்லை.
ம்
ம் சரி அண்ணா. இப்போ அங்கெல்லாம் பார்ப்போம்.
சரி.
இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா இது கண்ணாடி ஜொக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி வச்சிருக்கு. பார்க்கவே வடிவாக இருக்குது. எல்லாமே ஒரு ஒரு டிசைனில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கப்புகளும் இருக்குது, சின்ன கப்புகளும் இருக்குது. இந்த கப்பு டிசைனை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதோட ப்ரைஸ்கள் இந்த கப்பை பார்த்தா வித்தியாசமாக இருக்குது. இப்படியான கப்பு நாங்கள் என்ன ப்ரைஸ்ன்னு பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ இந்த கப்புகள் என்ன ப்ரைஸ்? என்ன சின்ன சின்ன கப்புகள் எல்லாமே இருக்குது அண்ணா.
ஓ, அதெல்லாம் இருநூறுவா.
சின்ன சின்ன கப்புகளும் இல்லை, சின்ன கப்பு இருநூறுவா.
ஓ ஓ, இது சொட் கிளாஸ் இல்லை.
மற்றது இது என்னதுக்கு நான் கூட பயன்படுத்துகிறவங்க இந்த ரிங்குகளுக்கு பயன்படுத்துகிறோம்.
ஆ அதான் பயன்படுத்தலாம்.
அதை விட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த பெரிய எக்குகள்னா அது ஜூஸ் இந்த மண்டபங்களுக்குள்ளே பயன்படுத்துகிறவங்க.
அது முந்நூற்றம்பது. ஓ, இந்த இப்படியும் இருக்கு.
இப்போ நம்ம இப்படியான கப்புகள் நாங்கள் இப்போ ஒரு ஐம்பது நூறு கப்பு எடுக்க போனோம்னா எடுக்கலாமா?
ஓ, எடுக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கு, ஸ்டாக் இருக்கு.
எடுத்துருக்கு.
ஓ
அதாவது இப்போ உங்களுக்கு இப்போ கண்ணால் செல்லுமா எடுத்துற இல்லாட்டி
இல்லை, இன்றைக்கே எடுத்து தரலாம். எங்களுக்கு கடை இருக்கு யாழ்ப்பாணத்தில்.
ஆ எடுத்துருக்கு.
ஓ,
ஆ ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா ஈரான் விதமான ஜொக்கு ஐட்டங்கள் இருக்குது. இது என்ன ப்ரைஸ்னா இது நல்லா இருக்கும்.
இது இது முந்நூற்றம்பது தான்.
இல்லை
ஒரு முந்நூறுரூவா போட்டு தரலாம். செட்டுக்கு ஆறு வரும்.
ஆ ரைட். கூட படுத்தா கொஞ்சம் ப்ரைஸ் குறைய வேறுமோ?
ஓ குறையும். ஓ, செட்டாக எடுக்க வேண்டாம், ஒரு பெட்டி ஒன்று எடுக்க வேண்டாம்.
ஆ ரைட் ரைட். இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான கண்ணாடி ஜொக்கு ஐட்டங்கள் இருக்குது. அதோட கிளிப் ஐட்டங்களும் இருக்குது. கிளிப் என்ன விலைன்னா
நானூற்றம்பது போட்டு தரலாம். முன் நானூற்றி தொண்ணூறு அடிச்சு நானூற்றம்பது போடலாம்.
நானூற்றம்பது. ஆ இது நல்ல மெலுமின் பிளாஸ்டிக் இல்லை தானே?
ஓ, நான் ஓ ஓ
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இந்த இதுகள் இருக்குண்ணா. இதுகள் என்ன ப்ரைஸ்ண்ணா?
அது ஐநூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அஞ்சூற்றி ஐம்பது.
ஐநூற்றம்பது, அறுநூற்றம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படி ஸ்டார்ட் ஆகுது.
ம் சரி.
ஆயிரத்தி இருநூற்றம்பது.
அது பார்த்தீங்கன்னா இங்கால கேரட் அஞ்சு தட்டி. இது என்ன ப்ரைஸ்ண்ணா?
கேரட் வந்து அறுநூத்தொண்ணூறுரூவா.
அறுநூற்றி தொண்ணூறுரூவா. இல்லை, அறுநூற்றி தொண்ணூறுரூவா.
அறநூறுவா போடலாம்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே ஜொக்கு ஐட்டங்களும் இருக்குது. இது வந்து என்னென்னா வடி வடியாண்ணா இது?
சரி. ஓ, வடி அங்கே இருக்கு காட்டுறேன்.
ஆ, வடி மங்களம் இருக்குது.
ஓ, தண்ணி போத்தல் முந்நூற்றம்பது தான்.
நான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கண்ணாடியா பிளாஸ்டிக்கான
ஒரு கண்ணாடி இது மூணு கலர் நாலு கலர் இருக்கு தரலாம்.
அதில் தண்ணி போத்தலும் என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
முந்நூற்றம்பது.
பரவாயில்லையோ. வெளியில் எண்ணூறுரூவா எண்ணூறு எண்ணூறுவா கிட்ட விற்கிறாங்க.
ஓ, எண்ணூறு எண்ணூற்றம்பது விற்பாங்க.
இல்லை இப்படி கண்ணாடி எண்ணூறுரூவா விற்கிறாங்களோ? இல்லைண்ணா, இது முந்நூற்றி லாபம்.
ம்.
அவ்வளோ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஈராகமான பொருள் கப்பாண்ணா.
இது வந்து ஒரு கப் தான், டீ குடிக்கிற கப் அப்படி.
இது என்ன வித்தியாசமாக டீ குடிக்கிறதா? அந்த பிளாஸ்டிக் ஜொக்கை இப்படி இல்லாமோ இல்லை சில்வரும் சில்வர் ஜொக் ஏராளமான கலர் இருக்கும்.
இல்லை இருங்க. ஓ, சில்வர். அறுநூத்தொண்ணூறுவா தான்.
இல்லைண்ணா,
ஓ, மூணு கலர் இருக்கு, நீலம் இருக்கு.
என்ன என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
அறுநூத்தொண்ணூறுவா.
அறுநூற்றம்பது. ஜொக் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இருக்குது.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியான சட்டிகள் இருக்குது. இது எப்படியான இதுனா
இது இருக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது,
சின்னதுலேருந்து இருக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்டார்ட் ஆகுது.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ஓ, இந்த பெருசெல்லாம் இருக்கு அப்படி வாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் இது எல்லாம் இது என்னத்துக்கு பயன்படுத்தும்?
இது பால் காய்ச்சது.
பால் காய்ச்சறதுக்கு.
ஓ, இந்த இதுவும் இருக்கு பால் காய்ச்சது. அது கொஞ்சம் விலை கூட, சீன சட்டி.
இது
இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது போட்டு தரலாம் உங்களுக்கு.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
ஓ, குறைய தான் போட்டுக்கிறோம்.
ஆ ரைட். மற்றது பார்த்தீங்கன்னா தோசை உண்டு.
இது தோசை துணி.
என்ன நான்ஸ்டிக்கும் இல்லை.
ஓ, நாலு சைஸ் இருக்கு. இன்னும் இருக்கு.
என்ன ப்ரைஸ் போகுது நான்ஸ்டிக்?
அது ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படி இருக்கு.
ஆ, எல்லா ப்ரைஸ்லேயும் இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எல்லா ப்ரைஸ்லையும் இருக்கு. இதுக்கு எண்ணூற்றி தொண்ணூறுரூவா.
இல்லை, சின்ன சின்ன.
ஸோ சின்ன ஆம்லெட் அப்படி போடுறதுக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கால ஏராளமான டிசைன் எல்லாம் ஒரு ஒரு இதில் அடுக்கி வச்சுக்கிறீங்களா? வேணாம்.
ஓ.
நான்ஸ்டிக் எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்கும். இல்லைண்ணா,
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அப்பம் செய்கிற சட்டி இருக்குது. அப்பம் செய்கிற சட்டி என்ன ப்ரைஸ்ன்னா
ஓ, உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது தரலாம். நல்ல இது.
ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா தாரியா.
எண்ணூற்றம்பது. ஓ.
இதான் உண்மையில் அப்பம் செய்கிற சட்டியும்.
ஓ.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் தெரியும்னா வெளியில வெளியால இருக்குமாண்ணா?
ஓ, கடையில் இருக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது அப்படி விற்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு விற்கிறாண்ணா.
ஓ,
ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா அப்பம் செய்கிற சட்டி இருக்கு. இது என்ன ஆயிரத்தி எண்ணூற்றம்பது சொன்னீங்க?
ஆயிரத்தி எண்ணூற்றம்பது.
ஆ ரைட் ரைட். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே அதை கறி கொண்டு போகிற சட்டி.
இந்த கறி கொண்டு ஒரு சட்டி.
இது என்ன? இது ஒரு ஒரு பீஸை திறக்குமான இல்லாட்டி உடனே கரைக்க விடுறது?
கறி போடலாம், சாப்பாடு போடலாம், அப்படிதான்.
ஒரு பீஸா காட்டுங்க பாப்போம். ஒரு ஒரு வாசல கலருமாண்ணா?
ஓ,
அப்படியா? இப்போ இதுக்கு நாலு மூணு நாலு அஞ்சு நாலு கலர் அஞ்சு அஞ்சு கரை கடை விட்டுட்டு போடலாம்.
மூணு வரும், நாலு வரும். ஓ,
ம். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே
அது இருக்கு.
அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் தாம்பாள ஐட்டங்கள், தாம்பாள ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பீங்கான் பாத்திரங்கள், அதில் இந்த அலுமினியம். அண்ணா வாங்கண்ணா. இந்த பிளேட்டுகள் என்ன விலை என்ன போகுது இப்போ?
இது
இந்த தாம்பாளங்கள் இது ஒரு பிளே இது பிளேட் ஒன்றும் இல்லை.
இது இருக்கு அறுநூத்தி தொண்ணூறு. ஓ, அது அறுநூத்தி தொண்ணூறு.
ஒரு பிளேட் அறுநூற்றி.
ஓ, இதை பாருங்க, நல்லா வருது.
நல்ல வெயிட் கூடியதான்,
ஓ, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது போட்டு தரலாம்.
நல்ல வெயிட். சில பேர் பிளேட்டுகள் கை வச்சு நெளிஞ்சு வரும். இல்லை.
நெளிஞ்சு போகும்.
ஆ ரைட். இப்போ அதை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அந்த தாம்பாளங்களாண்ணா
நான் வந்து இது அறுநூத்தி நானூற்றி ஐம்பது போட்டு தரலாம்.
நானூற்றம்பது ஒரிஜினலும் இல்லை.
ஓ, இதெல்லாம் ஒரிஜினல் தான் பாருங்க.
ரைட். நல்ல டிசைனும் போட்டிருக்கோம்.
ஓ, இந்த அதில் பெருசையும் இருக்குது. நானூற்றி ஐம்பது தான் இது.
இது நானூற்றம்பது.
ஓ, நானூறுரூவா போடலாம் உங்களுக்கு.
அப்படியா? இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே முந்நூறு நானூறுரூவா தான் தொடங்க ஸ்டார்ட் ஆகுதுண்ணா. ஆனால் அண்ணா நானூற்றம்பதுன்னு சொல்லி இன்னும் நானூறுரூவா குறைப்புன்னு சொல்கிறீங்களா?
ஓ, குறைச்சி தரலாமா?
குறைச்சி தரலாம். அதோட பார்த்தா பெரிய பெரிய தாம்பாள சட்டியெல்லாம் இருக்குண்ணா.
ஓ,
மெயின் எப்படியான தாம்பாளம் என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு தான். சரி அது.
இது நானூற்றி தொண்ணூறா?
ஓ,
அப்படியா? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. பரவாயில்லையா?
ஐம்பது சிசி.
கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட பயன்படுத்துவாங்க.
ஓ, கூட பயப்படம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான தாம்பாளங்கள் இருக்குது. அது மாதிரி இப்படியான
இது முந்நூற்றம்பது போட்டு தரலாம்.
முந்நூற்றி ஐம்பது.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா அரிக்கன் இருக்குது. அது ரெண்டும் அரிக்கன். ஆனால்
ஓ, இது அதுக்கான இல்லை, இது சாமான் போட்டு அதை வடிப்பாங்களே, என்ன வடிக்க, ஆ அதே தான்.
அட அந்த கஞ்சியில் காய்ச்சி வடிக்கலாம். ம். என்ன ப்ரைஸ்?
நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது.
நானூற்றம்பது முந்நூற்றம்பது இருக்கு.
அரிக்கன் முந்நூற்றி ஐம்பதுக்கும் இருக்குது. ஆ ரைட்.
ஓ, சின்ன
இங்கே அரிக்கன் இருக்குது.
அரிக்கான் வந்து ஆறு வருது, ஆறு வருது.
அரிக்கன் ஆறு ஆறு டிசைன்
நூற்றி ஐம்பது, இருநூற்றம்பது, முந்நூற்றம்பது, நானூற்றம்பது, ஐநூறுரூவா.
முந்நூற்றம்பது நானூற்றம்பது. அப்படியா? மேலே பார்த்தீங்கன்னா இங்கே மல்டி பிளாக்லாம் இருக்குது. குடியில் இருக்கக்கூடிய அவங்க பொருட்களை பார்த்தீங்கன்னா குறைச்சி கொண்டிருக்கிறாங்க, கொடுத்து கொண்டிருக்கணும்.
ஓ, இது போத்தல் வந்து மூணு வருது.
பொட்டில் ஐட்டம் மூன்று, ஒன்றுக்கே மூன்று வருதாண்ணா?
ஓ, மூணு வருது.
பொட்டில் பார்த்தீங்கன்னா மூன்று போட்டில் வருது. என்ன ப்ரைஸ் என்ன?
ஆயிரத்தி முந்நூற்றம்பது.
அப்படியே நல்லா இருக்கும்.
இல்லை பாருங்க, இது ஒன்று,
இது உண்டு. இது இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா உண்டு. மற்றது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது, இது மூன்றாவது.
இந்த இது ரெண்டாவது, இது மூணாவது.
அடே, மூன்று பின்ன ப்ரைஸ் ஆயிரத்தி முந்நூற்றம்பது.
ஓ, ஆயிரத்தி முந்நூற்றம்பது. ஓ,
பரவாயில்ல, எல்லா கலர்லேயுமே இருக்கும். அண்ணா இது என்ன பிளாஸ்டிக்கானா?
எல்லாம் ஒரு மூணு கார்டு இருக்குது. இது பிளாஸ்டிக் அலுமினியம்.
இது அலுமினியத்துலேயுமே இருக்கும். இல்லை. இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒரு லிட்டர்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இது எழுநூற்றி ஐம்பது லிட்டர், எண்ணூற்றம்பது ரூபா.
ஆ எழுநூற்றம்பது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் இது
இதெல்லாம் முந்நூற்றம்பது தான் போட்டுருக்கோம்.
எல்லாம் முந்நூற்றம்பது.
எல்லாம் பாருங்க, எல்லாம் முந்நூற்றி ஐம்பது. நான் மூணு கால் இருக்கும் தரலாம். நீலம் அப்படி இருக்கு, ரோஸ் இருக்கு, வெள்ளை இருக்கு, பச்சை இருக்கு, தரலாம்.
மூன்று கலர். ஆ ஒரு கத்தி ஐட்டம் இருக்குது.
ஓ, செயின் ஐட்டம் இருக்கு.
பார்த்தீங்கன்னா இங்கே கரண்டி ஐட்டம் இருக்குது. கரண்டி ஐட்டம் என்ன ப்ரைஸ்னா?
கரண்ட் ஐட்டம் உங்களுக்கு நானூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
ம் ஒரு விலைக்கு இருக்கு. மேடம் இந்த இது குப்பை என்ன ப்ரைஸ்னா?
ஓ, இது நானூறுரூவா, நானூற்றி ஐம்பது தான் விற்கிறோம். நானூறுரூவா போட்டு தரோம்.
கத்தி ஐட்டம் இது. கத்தியில் என்ன ப்ரைஸ் என்ன போகும்?
கத்தி எழுநூறுவா, அறுநூற்றம்பது, ஐநூறு அப்படி இருக்கு ஒவ்வொரு ப்ரைஸு.
ஆ ரைட். ஒரு ப்ரைஸ்லேயே இருக்கு.
ஓ
இந்த பகுதியில் எந்த பொருள் எடுத்தாலுமே முந்நூற்றி ஐம்பது தான். இதுக்கு நான் ப்ரைஸ் சொல்ல தேவையில்லை. இல்லை,
ஓ இதெல்லாம் என்ன ப்ரைஸ்னா முந்நூற்றி ஐம்பது தான் எல்லாம்.
எது எடுத்தாலுமே முந்நூற்றி ஐம்பது தான்.
ஓ
இதில் பார்த்தீங்கன்னா போட்டு இது கொடி கிடக்கும் இல்லைண்ணா.
ஓ எல்லாத்துலையும் ப்ரைஸ் அடிச்சிருக்கும், கொழி அடிச்சிருக்கும்.
நாங்களே வந்து நாங்களே எங்கட வாழ் எடுத்துட்டு போய்
எடுக்கலாம். ஓ
கேஷியர்கிட்ட காசை கொடுத்தா சரி.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சகல பொருட்களுமே இருக்குது. பீங்க இதுகளுமே இருக்கும் இல்லை, பிளேட் ஐட்டங்களும்.
ஓ பிளேட் ஐட்டம் இருக்கு. இதெல்லாம் முந்நூற்றம்பது தான்.
அட நல்ல பிளேட் வாழையில வச்சு டிசைன் தெரியும்.
இந்த
குழச்சி தெரியுமாண்ணா?
ஓ மூணு எடுத்தா ஆயிரம் போடலாம்.
மூணு எடுத்து
ஓ
நாங்கள் இதில் ஒரு ஐம்பது பிளேட் எடுக்க போகிறோம்டா குறைச்சி தருவீங்களா இல்லைண்ணா?
ஓ குறைத்தரலாம் உங்களுக்கு. இந்த தண்ணி போத்தல் இதே முந்நூற்றம்பது ரூபா.
அட அட பெரிய தானே இப்போ எத்தனை லிட்டர் கொள்ளும்?
ம் ஒரு நாலு கலர் இருக்கு.
ஆ முந்நூற்றம்பது. பார்த்தீங்கன்னா இல்லை, இதே இருக்குண்ணா. இது கடையில் போட்டு வைக்கிறதாகும்.
ஓ கறியால் போட்டு வைக்கிறேன். இந்த கத்திரிக்கோலே முந்நூற்றம்பது தான் விற்கிறோம் நாங்கள்.
இதுக்கு ஒன்று எத்தனை கத்திரிக்கோள் வரும்?
ஒன்று தான் வரும். இதை முந்நூற்றம்பது தான் விற்கிறோம்.
ம் முந்நூற்றம்பது.
ஆ
பெருசும் இல்லைண்ணா.
இந்த பாருங்க,
அட கத்திரிக்கோள் சைஸை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக.
கடையில் நானூற்றம்பது விற்கிறாங்க.
அட துணியில் வெட்டி கொள்ளாமல் பயன்படுத்திக் கொள்ளாமல்.
ஓ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னா. இங்கே பார்த்தீங்கன்னா இதை எடுத்தாலும் இருநூறுவா போ இது போட்டுக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஜொக்கு ஐட்டங்கள் இருக்குது. ஜொக்குண்ட கலரை பார்த்துக்கொள்ளுங்க. ஜொக்குகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால ஜொக்கு ஐட்டங்கள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே சில்வர் ஜொக்குகள் இருக்குது, மாவுள் ஜொக்குகள் இருக்குது. இப்படி ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இருநூறுவாய் கொடுத்து கொண்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே சில்வர் ஜொக்குகள் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே பீங்கான ஐட்டம் இருக்குது. இப்படி ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இருநூறுவாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே சில்வர் ஜொக்குகள் இருக்குது. இங்கே பிளேட் ஐட்டங்கள் இருக்குது. எதை எடுத்தாலும் இருநூறுவா. இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது பிளேட் எடுக்க போறீங்கன்னா இன்னும் குறைச்சி தருவேன். நீங்கள் ஏராளமான பொருட்கள் கொடுத்து கொண்டிருக்கணும்.